வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, permanent capacitor மோட்டாரில் கெப்பாசிட்டர் ஆனது டேஷ் உடன் சீரிஸில் இருக்கும். Starting winding, running winding, supply starting மற்றும் running winding. Answer starting winding. Second question, ஃபேனில் உள்ள கெப்பாசிட்டர் ஷார்ட் ஆனால் ஃபேனானது டேஷ் ஓடாது, மெதுவாக ஓடும், வேகமாக ஓடும், சத்தத்துடன் ஓடும். ஆன்சர் ஓடாது. 3, கெப்பாசிட்டர் ஸ்டார்ட் மோட்டாரில் டேஷ் வகை கெப்பாசிட்டர் பயன்படுத்தப்படுகிறது. Electrolytic, ceramic, paper, mica. Answer paper. நான்காவது question, capacitor start induction run மோட்டாரில் ஸ்டார்டிங் வைண்டிங் மற்றும் மெயின் வைண்டிங் மின்னோட்டத்தை ஃபேஸ் ஸ்பிளிட் செய்ய எந்த பாகம் காரணமாக உள்ளது? Starting winding, centrifugal சுவிட்ச், main winding, capacitor. Answer capacitor. ஐந்தாவது கொஸ்டின், வெட் கிரைண்டர் மோட்டாரில் கெப்பாசிட்டரை எவ்வாறு இணைப்பாய்? ஸ்டார்டிங் வைண்டிங்குடன் சீரிஸாக, ரன்னிங் வைண்டிங்குடன் சீரிஸாக, ஸ்டார்டிங் வைண்டிங்குடன் பேரலாக, ரன்னிங் வைண்டிங்குடன் பேரலாக. ஆன்சர் ஸ்டார்டிங் வைண்டிங்குடன் சீரிஸாக. ஆறாவது கொஸ்டின், ஏசி கெப்பாசிட்டர் வகை மோட்டாரில் டிசி எலக்ட்ரோலைட் கெப்பாசிட்டர் பயன்படுத்தினால் என்ன நிகழும்? நான் ரிவர்சல், குறைந்த வேகத்தில் சுழலும், கெப்பாசிட்டர் வெப்பமடைந்து கேஸ் உருவாகி வெடித்து சிதறும், அதிக வேகத்தில் சுழலும். ஆன்சர் கெப்பாசிட்டர் வெப்பமடைந்து கேஸ் உருவாகி வெடித்து சிதறும். ஏழாவது கொஸ்டின், கீழ்கண்ட எந்த ஒரு சிங்கிள் ஃபேஸ் மோட்டார் அதிக பவர் ஃபேக்டர் கொண்டது? Universal motor, repulsion motor, capacitor start motor, capacitor run motor. Answer capacitor run motor. எட்டாவது question, capacitor start capacitor run motor எதில் பயன்படுத்தப்படுகிறது? Fan, hair dryer, refrigerator, food mixer. Answer refrigerator. ஒன்பதாவது question, shaded pole single phase மோட்டாரில் சுழலும் காந்தபுலம் டேஷால் உருவாகிறது. Capacitor, regulator, shading ring, winding. Answer shading ring. Shaded pole மோட்டாரில் மெயின் போலுக்கு தொடர்பு படுத்தி ஷேடிங் ரிங் நிலையை அமைப்பதன் மூலம் டேஷ் தீர்மானிக்கப்படுகிறது. மோட்டார் வேகம், சுழலும் திசை, எஃபிஷியன்சி, டார்க். ஆன்சர் மோட்டார் வேகம். 11வது கொஷின், ஷேடட் போல் மோட்டாரில் டேஷ் காரணமாக ஃபேஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஏற்படுகிறது. Centrifugal சுவிட்ச், shading ring, capacitor, main pole winding. Answer shading ring.
12வது கொஸ்டின், அலங்கார விளக்கு மின்சுற்றில் ட்ரம் சுவிட்சை இயக்குவதற்கு எந்த வகை மோட்டார் பயன்படுத்தப்படுகிறது? Capacitor start capacitor run motor, split phase motor, universal motor, shaded pole motor. Answer shaded pole motor. 13வது question, AC மற்றும் டிசி சப்ளை ஆகிய இரண்டிலும் பயன்படுத்தக்கூடிய சிங்கிள் ஃபேஸ் மோட்டாரின் வகை என்ன? Shaded pole motor, universal motor, repulsion motor, capacitor start induction run motor. Answer universal motor. 14வது question, எந்த வகை இயந்திரம் இயங்கும் அதே தத்துவத்தில் யூனிவர்சல் மோட்டார் இயங்குகிறது? DC generator, DC motor, AC induction motor, AC generator. Answer DC motor. 15வது question, universal மோட்டாரின் இயக்க பண்புகளில் ஒன்று டேஷ். எல்லா லோடு நிலையிலும் நிலையான வேகம், முழு லோடு நிலையில் அதிக வேகம், முழு லோடு நிலையில் நிலையான வேகம், லோடை பொறுத்து மாறுபட்ட வேகம். ஆன்சர் லோடை பொறுத்து மாறுபட்ட வேகம். 16வது கொஸ்டின், யூனிவர்சல் மோட்டாரின் வேகம் டேஷுக்கு தலைகீழ் விகிதத்தில் இருக்கும். Load, voltage, current, resistance. Answer load. 17வது question, universal மோட்டாரை லோடு இல்லாமல் துவக்கினால் என்ன நிகழும்? சுழலாது, மிக குறைந்த வேகத்தில் சுழலும், மிக அதிக வேகத்தில் சுழலும், இயல்பான வேகத்தில் சுழலும். ஆன்சர் மிக அதிக வேகத்தில் சுழலும். 18வது கொஸ்டின், யூனிவர்சல் மோட்டார் டேஷில் பயன்படுகிறது. Refrigerator, vacuum cleaner, compressor, ceiling fan. Answer vacuum cleaner. 19வது கொஸ்டின், கீழ்கண்ட எந்த மோட்டாரில் ரோட்டாரில் வைண்டிங், காமுடேட்டர் மற்றும் பிரஷ் போன்ற அனைத்தும் கிடையாது? DC shunt motor, stepper motor, slip ring induction motor, universal motor. Answer stepper motor. 20வது கொஸ்டின், ஸ்டெப்பர் மோட்டாரின் பயன் dash. Coil winder, fax machine, lift மற்றும் hoist, compressor. Answer fax machine. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.